ஏப்ரல் பதினெட்டாம் தேதியன்று மீண்டும் தமிழ்நாட்டில் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த நாட்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் பகல் நேரங்களில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக அதிகரித்து வருகிறது. கடந்த நாட்கள் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட நிறைய மாவட்டங்கள்ல நமக்கு மழை பொழிவு, தென் மாவட்டத்தில் நிறைய இடங்கள்ல மழை பெய்ததை நம்ம பார்த்தோம். ஆனால் வட தமிழ்நாட்டில் தான் நமக்கு மழை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நமக்கு மறுபடியும் வட தமிழ்நாட்டில் சில இடங்கள்ல ஏப்ரல் பதினெட்டாம் தேதி அன்று நம்ம மழையை பார்க்க போகிறோம். அதனால எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தொடர்ந்து அனைவருக்கும் பதிலளிக்கப்படும். இனி வரக்கூடிய நாட்களில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்போவே நமக்கு நாற்பது டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் ஆனது பதிவாகிட்டு இருக்கு. இது இன்னும் தீவிரமாகி நாற்பத்தி இரண்டு வரை நமக்கு போகிறதுனால இதுவரை இல்லாத வெப்பம் இந்த வருஷத்துல நமக்கு ஏப்ரல் மாதத்துல இதுவரை இல்லாத வெப்பம் நமக்கு வந்து பதிவாக போகுது. அதனால ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாக இருந்து கொள்ளுங்க. அனல் காற்று மிக மோசமாக இருக்கும். எந்தெந்த மாவட்டத்துல மழை வருது அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பா பார்க்க தான் போறோம். ஏன்னா வெயில் பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்டத்திலும் இப்போ தென் மாவட்டத்துல மழையெல்லாம் குறைஞ்சிரும், படிப்படியாக நிறைய இடத்துல மழை குறைஞ்சிரும். ஏதேனும் ஓ ஓரிரு மாவட்டங்களில் மட்டும்தான் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கே தவிர எல்லா மாவட்டத்திலையும் மழை வராது. அப்போ மறுபடியும் எப்போ நமக்கு வந்து வட தமிழ்நாட்டில் மழை வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தோம். ஏப்ரல் பதினெட்டுல நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்குன்னு. அதே தான் மறுபடியும் ஏப்ரல் பதினெட்டு மழை வர வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த பகுதிகள் அப்படின்னா கிருஷ்ணகிரி, தர்மபுரி, அதுக்கப்புறம் ஈரோடு, சேலம், நாமக்கல். இந்த இடத்துல பகுதியாக மிதமான மழை, மாவட்டம் முழுவதும் எதிர்பார்த்துறாதீங்க. பதினெட்டாம் தேதி அன்று பகுதியான மழையா இருக்கும். தருமபுரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் ஒரு மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்க முடியும். அப்புறம் சேலம், கரூர், நாமக்கல்ல ஒரு லேசானது முதல் மிதமான மழை சில இடங்கள்ல. அதே போல திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் சில இடத்தில் லேசானது முதல் மிதமான மழை பகுதியாக இருக்கும். மாவட்டம் முழுவதும் எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிற தகவலையும் தெளிவாக நம்ம இப்போ சொல்லியாச்சு. இனி வரும் நாட்கள்ல வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்க வாய்ப்பு அப்படிங்கிறதுனால தயவு செய்து பகல் நேரங்களில் வெளியே செல்க தவிர்த்து கொள்ளுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் மாவட்டங்கள் தான் இப்போ பார்த்துருக்குறோம். அப்போ மற்ற மாவட்டங்கள்ல என்னங்க ஆச்சு? சென்னையிலேருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சியெல்லாம் என்ன ஆச்சு? அப்போ மற்ற மாவட்டங்கள்லாம் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க போகுது. அதனால் சொல்லப்படாத மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களும் வெயிலுடைய தாக்கம் தான் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால் பகல் பன்னிரெண்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரைக்கும் வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா வெயிலுடைய தாக்கமும் அனல் காற்றும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க நண்பர்களே. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம மிக மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது.